உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளையும் புராண வரலாற்றையும் அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள் கச்சி ஏகம்பனே என்று சொல்கிறார்கள். அப்படி எல்லா விதமான பிழைகளையும் பொறுத்து அந்த பிழைகளினால் வரக்கூடிய கர்ம பலன்களை எல்லாம் தீர்த்து அருளக்கூடிய அற்புதமான தினம் இந்த சிவராத்திரி தினம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி எந்த நாளில் வருகிறதோ அது சிவராத்திரி ஆகும். இதை மாத சிவராத்திரி என்று சொல்லுகிறோம். மாசி மாதம் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று மகிமையுடையதாய் போற்றப்படுகிறது. தேய்பிறை சதுர்த்தசி திதியும் சிரவண நட்சத்திரமும் வியாபிக்கும் இரவு சிவராத்திரியாக ஜோதிட ஆகமங்கள் கூறுகின்றன. Sivan ஐ மகா Sivan என்று அழைப்பது இல்லை. அதே சமயம் சிவராத்திரியை மகா என்று அடைமொழியிட்டு அழைக்கின்றனர். இதிலிருந்தே இந்த இரவின் மகிமையை நாம் அறிந்து கொள்ளலாம். அதே சமயம் Sivan ஐ சதாசிவன் என்று அழைப்பதுண்டு. வேறு எந்த தெய்வத்திற்கும் இந்த அடைமொழி கிடையாது. சதா என்றால் எங்கும் எப்போதும் என்று பொருள். எங்கும் எதிலும் நிறைந்திருப்பவன் ஈசன் என்பதை இந்த சொல் உணர்த்துகிறது. அமரகோசம் என்ற சமஸ்கிருத நூலில் சிவம் என்றால் மங்களம், சுபம் என்று அர்த்தங்கள் சொல்லப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்பு பெற்ற Sivan உக்கு உகந்த ராத்திரி சிவராத்திரி ஆகும். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி நாளில் வரும் சிவராத்திரி என்று Sivan கோயில்களில் முழு நேரமும் திறந்திருக்கும். விடிய விடிய Sivan உக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த விரதம் தோன்றிய கதையை பார்க்கலாம். ராமபிரான் காட்டுக்கு சென்ற போது கங்கை நதியை கடக்க உதவி செய்தவன் குகன். இவன் முற்பிறவியில் வேடனாக பிறந்து மிருகங்களை வேட்டையாடி வந்தான். ஒரு நாள் மிருகங்கள் ஏதும் சிக்கவில்லை. பொழுது கடந்து விட்டது. இரவானாலும் ஏதாவது மிருகத்தை வேட்டையாடித்தான் செல்ல வேண்டும், இல்லாவிட்டால் குடும்பத்தினர் பட்டினியாக இருப்பார்கள் என்று காட்டில் அலைந்து கொண்டிருந்தான். அவனுக்கும் கடும் பசி. காலையிலிருந்து ஏதும் உண்ணவில்லை. இருட்டி விட்டதால் விலங்குகளிடமிருந்து தப்பிக்க ஒரு மரத்தில் மீது ஏறி அமர்ந்து கொண்டான். பசி மிகும் போது தன் இடுப்பில் கட்டியிருந்த குடுவையில் இருந்து நீரை குடித்து கொண்டான். தூங்காமல் இருக்க வேண்டும் என்று அந்த மரத்தின் இலைகளை பிய்த்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அவன் குடிக்கும்போது சிறிது தண்ணீர் கீழே சிந்தியது. இப்படி விடிய விடிய விழித்திருந்தான் அந்த வேடன். பொழுது விடிந்ததும் கீழே பார்த்தான். அங்கு மரத்தடியில் சிவலிங்கம் ஒன்று இருந்தது.
அதன் மேல் வில்வ இலைகளை பறித்து போட்டிருந்தான் இவன். ஆனால் இவன் அதை பெரிதாக எண்ணவில்லை. ஒரு கும்பிடு போட்டுவிட்டு சென்று விட்டான். அவன் தன்னை அறியாமல் விழித்திருந்து Sivan ஐ வழிபட்ட தினம் சிவராத்திரி தினமாகும். இதனால் அவனுக்கு Sivan இன் கடாட்சம் கிடைத்தது. மறுபிறவியில் அவன் குகனாக பிறந்தான். ராமனுக்கு உதவி செய்யும் பாக்கியம் கிடைத்து குகனோடு ஐவரானோம் என்று ராமனின் சகோதரன் என்ற நிலைக்கு உயர முடிந்தது. தன்னை அறியாமல் கடைபிடித்த எளிய விரதத்துக்கே குகனுக்கு இந்த அளவு பெரிய பலன் கிடைத்தது. இவ்வளவு சிறப்புமிக்க விரதத்தை ஸ்ரத்தையாக அனுஷ்டித்தால் அதன் பலனை சொல்லிவிட முடியாத அளவிற்கு இருக்கும். மிகவும் எளிமையானது இந்த விரதம். சிவராத்திரி என்று காலையில் நீராடி சுத்தமான ஆடை அணிந்து சிவாலயத்திற்கு சென்று சிவசிவ என்றோ நமச்சிவாய என்றோ சிவநாமம் சொல்லி வழிபட்டு வீட்டிற்கு வந்து நீர் மட்டும் அருந்தி உபவாசம் இருக்க வேண்டும். அன்று முழுவதும் நீராகாரம் தவிர்த்து வேறு எந்த திட ஆகாரத்தையும் உண்ணக்கூடாது. உடல்நிலை சரியில்லாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டாம். மாலையில் சிவாலயத்திற்கு சென்று பழம், பால், அபிஷேக திரவியங்கள் இயன்ற அளவு வாங்கி கொடுத்து அன்று இரவு நடக்கும் நான்கு கால பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அர்த்தஜாம பூஜை முடிந்ததும் வீட்டிற்கு வந்து நீராடி அதிகாலை மீண்டும் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். பின்னர் உணவருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். அன்று அமாவாசை தினம் வருமாதலால் பிதுர் தர்ப்பணம் செய்ய வேண்டியவர்கள் தர்ப்பணம் செய்து முடித்து பின்னர் உணவருந்த வேண்டும். இந்த எளிய விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்போருக்கு வாழ்வில் எல்லா நல்ல செல்வ வளமும் பின்னர் பிறப்பற்ற நிலையும் கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய அடையாளங்கள் ஐந்து. அவை ருத்ராட்சம், விபூதி, வில்வம், சிவலிங்கம், ஐந்தெழுத்து மந்திரம். சிவராத்திரி என்று நெற்றியில் நீரிட்டு கழுத்தில் ருத்ராட்சம் தரித்து நமச்சிவாய மந்திரம் ஜெபித்து சிவலிங்கத்தை வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுதல் வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். காஞ்சி மகா பெரியவர் சொல்கிறார், Sivan அபிஷேக பிரியர். சிவராத்திரி என்று அவருக்கு அபிஷேகம் நடந்த வண்ணம் இருக்கிறது. சிவலிங்கம் ஏன் வட்ட வடிவமாக இருக்கிறது தெரியுமா? வட்டமான ஸ்வரூபத்திற்குத்தான் அடிமுடியில்லை, ஆதி இல்லை, அந்தமும் இல்லை. ஆதியந்தம் இல்லாத வஸ்து சிவம் என்பதை லிங்ககாரம் காட்டுகிறது. இது சரியான வட்டமாக இல்லாமல் நீள்வட்டமாக இருக்கிறது. பிரபஞ்சமே நீள்வட்டமாகத்தானே இருக்கிறது. நம் சூரிய மண்டலத்தை எடுத்துக்கொண்டால் கிரகங்களின் அயனம் நீள்வட்டமாகத்தானே இருக்கிறது என்று நம் நவீன விஞ்ஞானம் சொல்வதும் அவிஸ்புரத் என்ற சாஸ்திரம் சொல்வதும் லிங்க ரூபத்திற்கு ஒற்றுமையாக இருக்கிறது. அன்போடு பக்தி செய்து உருகினால் Sivan விரைவில் அகப்பட்டு விடுவார்.
அன்பினால் மிக மிக விரைவில் திருப்தி பெற்று அனுகிரகிப்பவர் என்பதால் அவருக்கு அசோதோஷி என்று ஒரு பெயர் இருக்கிறது. கேட்ட மாத்திரத்தில் அனுகிரகம் பண்ணுகிற வள்ளல்தான் அசோதோஷி. சகல பிரபஞ்சமும் அடங்கி இருக்கிற லிங்க ரூபமானது ஆவிர்வவித்து சிவராத்திரி மகா சதுர்த்தி இரவில் அவரை அப்படியே ஸ்மரித்து அவருக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அதைவிட ஆனந்தம் வேறு இல்லை. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தன்னை நம் நன்னெறி குய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியானது வருகின்ற பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த நாளில் மேற்கூறியவாறு சிவபெருமானை உள்ளன்போடு சிவராத்திரி விரதமிருந்து வழிபட்டு எல்லா நலன்களையும் பெறலாம். அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் போக்கக்கூடிய இந்த சிவராத்திரி விரதத்தை ஸ்ரத்தையோடு இருந்து வழிபட்டு சிவபெருமானுடைய பேரருள் பெருங்கருணையை பெற வேண்டும் என்று அன்பர்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.